உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Astro Ravi நேயர்கள் அனைவருக்கும் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார் அன்பான வணக்கங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா, அதாவதுன்றது ஒவ்வொரு மனிதருக்கும் ஒவ்வொரு எதிர்பார்ப்புன்றது கம்பல்சரி கண்டிப்பாக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா, ஒருத்தருக்கு திருமணம் ஆகலை அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு, ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு, இன்னும் ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா வளர்ச்சிகள் இல்லை அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு, அதையும் தாண்டி ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா படித்த படிப்புக்கு உண்டான வேலை இல்லை அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு. ஏன்னா ஒவ்வொரு மனிதருக்கும் ஒவ்வொரு எதிர்பார்ப்பு கண்டிப்பாக இருக்க தான் செய்யுதுங்க. அதாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா, இந்த உலகத்தில் நம்ம நல்லா இருக்கோம் அப்படின்னா அதுக்கு நம்ம 1000 விஷயங்கள் உதாரணமாக எடுத்துக்கலாம். ஆனால் நம்ம கஷ்டப்படுறோம் அப்படின்னா அதுக்கு நாலே நாலு ரீசன் மட்டும்தான் உண்டு, நாலே நாலு காரணங்கள் மட்டும்தான் உண்டு. அது என்னென்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவதுன்றது முதல்ல ஒரு மனிதன் வந்து கஷ்டப்படுறாங்க, அதாவது அழிவு நோக்கி போகிறதுக்கு காரணம், கஷ்டப்படுறதுக்கு காரணம் முதல் காரணம் வந்து பார்த்திங்கன்னா தோஷங்கள். ஏன்னா ஒரு மனிதனுக்கு தோஷங்கள் இருந்தது அப்படின்னா முழுக்க முழுக்க அவங்களோட வாழ்க்கை வந்து கண்டிப்பாக இருக்காதுங்க, வளர்ச்சின்றதே இருக்காது. ரெண்டாவது காரணம் அதாவதுன்றது சதி, சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்களுடைய சத்ருக்கள், அதாவது திஷ்டின்னு சொல்லலாம், சதின்னு சொல்லலாம். மூணாவது வந்து பார்த்திங்கன்னா வளர்ச்சி இல்லைன்னு சொல்கிறதுக்கு காரணம் திசா புத்தி கெட்டு போனால் அவங்களோட வளர்ச்சி இருக்காது அப்படின்றத எடுத்துக்கலாம். நாலாவது வந்து சனி இருந்தால் கஷ்டப்படுவாங்க. அப்போ ஒரு மனிதனுக்கு வந்து கஷ்டப்படுறதுக்கு நாலே நாலு காரணம்தான். ஒன்று தோஷங்கள், ரெண்டாவது சதி, மூணாவதுன்றது திசா புத்தி, நாலாவது சனி. அதாவது ஏழரை சனி, அஷ்டமத்து சனி, ஜென்மச்சனி, அர்த்தாஷ்டம சனி, இந்த மாதிரி சனி. அப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆக வேண்டிய நேரத்தில் கல்யாணம் ஆகிறதில்ல, நிறைய பேருக்கு இருக்க வேண்டிய நேரத்தில் குழந்தை பாக்கியம் இருக்கிறதில்ல, நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கைக்கு தகுந்த வளர்ச்சி இருக்கிறதில்ல, உழைப்புக்கு தகுந்த உயர்வு இருக்கிறதில்ல, படிப்புக்கு தகுந்த ஒரு முன்னேற்றம் இருக்கிறதில்ல. அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், நம்மளுடைய ஜாதகத்தை கொண்டு போய் ஒரு இடத்துல கொடுத்து பார்ப்போம். அப்போ அந்த ஜாதகரை பார்த்துட்டு என்ன சொல்லுவாங்க, ஒன்று உங்களுக்கு தோஷங்கள் இருக்குதுங்க, அதனால தான் உங்களுக்கு திருமணம் ஆகலை, புத்திர பாக்கியம் இல்லை, வளர்ச்சி இல்லை, உங்களோட வாழ்வாதாரம் நல்லா இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதே இன்னொருத்தர்கிட்ட கொண்டு போய் நம்ம கொடுத்தோம் அப்படின்னா, அதாவது உங்களுடைய ஜாதகத்தில் யாருங்க சொன்னது தோஷமெல்லாம் அப்படிலாம் எதுவும் கிடையாது, நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்போ நம்ம மனசுக்குள்ளார ஒரு கேள்வி இருக்கும், என்னடா அவர் பார்த்தா தோஷம் இருக்குன்னு சொல்கிறாரு, இவர் பார்த்தா தோஷம் இல்லைன்னு சொல்கிறாரு, அப்போ நம்ம எதை நம்புறது அப்படின்ற அந்த குழப்பம் நமக்குள்ளார கண்டிப்பாக வந்துடுது இல்லைங்களா? அப்போ நாம் வந்து இந்த பதிவில் பார்க்குறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ராசிக்கு பலன் சொல்கிறது இல்லைங்க, பலன் சொல்லலை, லக்னத்துக்கு பலன் சொல்கிறோம். அதாவது தோஷம் அப்படின்றது முதல் தோஷம் நாகதோஷம், அதாவது ராகு கேதுன்னு சொல்லுவாங்க. அது எந்த இடத்துல இருந்தால் தோஷம் அப்படின்றது அதை பார்க்க போகிறோம். அடுத்தது செவ்வாய் தோஷம், எந்தெந்த இடத்துல இருந்தால் செவ்வாய் தோஷம் அப்படின்றத பார்க்க போகிறோம். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா தார தோஷம் அப்படின்றது எந்த இடத்துல இருந்தால் தோஷம்ன்றது பார்க்க போகிறோம். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா புத்தர தோஷம், எந்தெந்த இடத்துல இருந்தால் புத்தர தோஷம் அப்படின்றத பார்க்க போகிறோம். அடுத்தது காலசர்ப தோஷம், எந்த இடத்துல இருந்தால் எப்படி இருந்தால் காலசர்ப தோஷம். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா அதாவதுன்றது வந்து வர்க்க தோஷம், பூர்வ புண்ணிய சாபம் சொல்லுவாங்க, பெண் சாபம்னு சொல்லுவாங்க. இது எந்த இடத்துல இருந்தால் பூர்வ புண்ணிய தோஷம். அடுத்தது அதாவது பார்த்திங்கன்னா சகட தோஷம், எங்கே இருந்தால் சகட தோஷம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா புணர்ப்பு தோஷம் அப்படின்றது ஒரு ஜாதகத்தில் வந்து பார்த்திங்கன்னா லக்னத்தை அடிப்படையாக தான் எந்த ஜாதகர்கிட்ட கொண்டு போய் கொடுத்தாலும், அதாவது லா அப்படின்னு போட்டிருக்கோம், அதுதான் லக்னம்ன்றது ஒன்றாம் இடம். அந்த லக்னத்தை அடிப்படையாக வச்சு தான் இந்த காணொலியில் இப்போ எந்தெந்த இடத்துல இருந்தால் எந்தெந்த தோஷங்கள் அப்படின்றது மிக விளக்கமாகவும் விரிவாகவும் நம்ம அருமையாக அற்புதமாக பார்க்க போகிறோங்க, சரிங்களா? அதே மாதிரி இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி நீங்கள் சொல்ல வர்றது என்னன்றது கமெண்டில் சொல்லுங்கள், நான் கேட்டுக்கிறேன். இதே போக ஒரு பொருள் நம்மக்கிட்ட இருக்கும்போது அதனோட அருமை கண்டிப்பாக நமக்கு தெரியாது. அதே அந்த நம்ம அது இல்லாத போது தான் அதனோட அருமை நமக்கு கண்டிப்பாக தெரியும்னு சொல்லுவாங்க. இதை நான் ஏன் சொல்கிறேன்னா, இப்போ இந்த காணொலியில் நீங்கள் கேட்கும்போது உடனே நான் என்ன சொல்ல வரேன்னா, உங்கள் ஜாதகத்தை கையில் எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் இதை பார்த்து முடிச்சுட்டு கூட என்ன பண்ணுறேன்னா, உங்களுடைய சுய ஜாதகம் கையில் எடுத்து வச்சுக்கோங்க. மேச ராசியிலிருந்து மீன ராசி வரைக்கும், அதாவது ஒவ்வொரு லக்னத்தில் பிறந்தவங்க, மேச லக்னம், ரிஷப லக்னம், மிதுன லக்னம், இது மாதிரி அந்தந்த லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு எங்கெங்கே இருந்தால் தோஷம்ன்றதை பற்றி தெளிவாக நான் சொல்கிறேங்க. இந்த வீடியோவை முதல்ல நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கிட்டாலும் சரி, இல்லை நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டாலும் சரி, அப்படி வைக்கும் பொழுது நாளைக்கு ஒரு சூழ்நிலையில் நீங்கள் ஒருத்தர்கிட்ட கொண்டு போய் கொடுக்கும்போது அவங்க சொன்னாங்க அப்படின்னா இந்த காணொலி எடுத்து பாருங்கள். அவங்க சொல்கிறதுக்கும் நாம் சொல்கிறதுக்கும் தோஷம் இருக்குது அப்படின்னா அவங்க சொன்னது உண்மை அப்படின்றத நீங்கள் ஏற்றுக்கோங்க. சப்போஸ் இந்த வீடியோ நீங்கள் சேவ் பண்ணிவிட்டு அவங்க பார்க்கும்போது நான் உங்களுக்கு தோஷம் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு நான் வந்து குறிப்பிட்டு நான் சொல்ல விரும்பலை. பொதுவாக இந்த 12 ராசிக்காரங்களுக்கும் தோஷத்தை பற்றி நான் தெளிவாக சொல்கிறேன். அப்படி நான் தெளிவாக சொல்லும்போது நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அது கம்பேர் பண்ணி பாருங்கள், சரிங்களா? அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு இது எல்லாமே தெரியும். ஏன்னா ஒரு மனிதனுடைய வளர்ச்சி இல்லாமல் இருக்கிறதுக்கு காரணம், வாழ்வாதாரம் இல்லாமல் இருக்கிறதுக்கு காரணம், புத்திர பாக்கியம் இல்லாமல் இருக்கிறதுக்கு காரணம், முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா வயசுக்கு தகுந்த வளர்ச்சி இல்லாமல், உழைப்புக்கு தகுந்த உயர்வு இல்லாமல், இன்றைக்கி நம்ம வந்து உழைச்சி கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் முன்னேற முடியாமல், ஏறின இடத்துலையே மீண்டும் மீண்டும் இறங்கிக்கிட்டு வளர முடியாமல், அதாவது இந்த உலகத்தில் பிறந்தோம் ஏதோ வளர்ந்தோம் இல்லாமல், நம்ம பிறந்ததுக்கு ஒரு அர்த்தம் வேணும் இல்லைங்களா? அதுக்கு முன் உதாரணம் என்னன்னா நம்ம ஜாதகம்தான். நம்ம ஜாதகம் நல்லா இருந்தால் மட்டும்தான் நிச்சயம் நம்மளுடைய வாழ்க்கையில் வாழ முடியும். இப்போ ஒரு உதாரணம், குழந்தை பாக்கியம் எடுத்துக்கோங்க. குழந்தை பாக்கியம்ன்றது ஆயிரக்காலத்து பயிருன்னு சொல்லுவாங்க. ஒரு சிலருக்கு பாருங்கள், நினச்ச உடனே குழந்தை பிறந்துடும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது என்னதான் அவங்க வந்து முயற்சி பண்ணாலும், ஹாஸ்பிட்டலுக்கு போனாலும், ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் அது வந்து தள்ளி தள்ளி போகும். அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம வைக்காத வேண்டுதல் இல்லை, கும்பிடாத தெய்வம் இல்லை, போகாத கோயில் இல்லை, செய்யாத பரிகாரம் இல்லை, எல்லாமே செய்வோம். அதுபோல் நம்மளுடைய ஜாதகத்தில் 4 காரணம் நல்லா இருக்கணும். நான் சொன்னது தோஷம் இல்லாமல், திசா புத்தி நல்லா இருந்து, மனதிலாக்கில் சதி இல்லாமல், சனி இல்லாமல் இருந்தால் மட்டும்தான் நம்மளால் வாழ முடியும், நம்மளால் வளர முடியும், சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நான் உங்களுக்கு சொன்னக்கூடிய இந்த ஒரு விஷயங்கள் உங்கள் ஜாதகத்தில் இருக்கா இல்லையா அப்படின்றத பாருங்கள். அதே மாதிரி ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம என்ன சொல்ல வரோன்றது நீங்கள் முழுமையாக நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும், சரிங்களா? தெரிஞ்சுக்கிட்டு அதே மாதிரி உங்களுக்கு மேற்கொண்டு உங்களுடைய சுய ஜாதகம் நம்மக்கிட்ட கொடுத்து பார்க்கணும் அப்படின்ற ஒரு ஐடியா இருந்தால், அதாவதுன்றது நம்மளுடைய காண்டாக்ட் நம்பர் கொடுக்குறோம். அந்த நம்பரில் அப்பாயின்மெண்ட் போட்டு உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்துக்கோங்க, சரிங்களா? சரி நேயர்களே, இப்போ வந்து நம்ம பிறந்த லக்னத்துக்கு அதாவது என்னென்ன பலன்கள் இருக்க போகுது அப்படின்றத பற்றி நம்ம தெளிவாக பார்த்துக்கலாம், சரிங்களா? முதலாவதாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேச லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு, அதாவது உங்களுடைய சுய ஜாதகம் எடுத்து வச்சுக்கோங்க.
அதாவது லக்னம், அந்த லா போட்டிருக்கு பார்த்தீங்களா, அதுதான் லக்னம். இப்போ மேச லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு எங்கெங்கே இருந்தால் தோஷம் அப்படின்றது முதல்ல நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடிய தோஷம் அப்படின்னா ராகு கேது தோஷத்தை பற்றி பார்க்கலாம். ராகு கேதுனாலும் நாகதோஷம்னாலும் ரெண்டுமே ஒன்று தான். ஏன்னா ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நாகதோஷம்னு சொல்லுவாங்க, ஒரு சிலர் வந்து ராகு கேதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இது ரெண்டுமே ஒன்று தான், வெவ்வேறு கிடையாது. இப்போ மேச லக்னத்தில் நீங்கள் பிறந்தவங்க அப்படின்னா முதலாவது எடுத்துக்கின்னு வச்சுக்கோங்களேன், மேச ராசியில் ராகுவோ கேதுவோ அல்லது ரெண்டாவது வீட்டில் ரிஷப ராசியில் ராகுவோ கேதுவோ இருந்தது அப்படின்னா, இப்போ ஒன்றாம் இடத்துல ராகு இருந்தால் ஏழாம் இடத்துல கேது இருக்கும் அப்படின்னா, இப்போ ஒன்றாம் இடத்துலன்னா மேச ராசியில் ராகு இருக்குது அப்படின்னா, இப்போ அடுத்தது வந்து பார்க்கும்போது ஏழாம் இடம், இப்போ துலா ராசியில் பாருங்கள் கேது இருக்கும். இல்லை ஒன்றாம் இடத்துல கேது இருந்தால் ஏழாம் இடத்துல ராகு இருக்கும். அதாவது 1 7 2 8 ராகுவோ கேதுவோ இருந்தால் அதுக்கு பேர் வந்து நாகதோஷம். சரிங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றாம் இடம்ன்றது மேசம், ரெண்டாம் இடம்ன்றது ரிஷபம், ஏழாம் இடம் அப்படின்றது துலாம், எட்டாம் இடம் அப்படின்றது விருச்சகம். அப்போ மேசம் ரிஷபம் துலாம் விருச்சகம் இந்த ராசியில் ராகுவோ கேதுவோ இருந்தால் இதுக்கு பேர் வந்து நாகதோஷம் ஒன்று. அடுத்த தோஷம் என்னன்னா செவ்வாய் தோஷம். இப்போ செவ்வாய் தோஷம்னா சிலர் வந்து என்ன சொல்லுவாங்க, செவ்வாய் தோஷம்னு சொல்லுவாங்க, சிலர் வந்து ஆங்காரக தோஷம்னு சொல்லுவாங்க. செவ்வாய் தோஷம்னாலும் ஆங்கார தோஷம்னாலும் ரெண்டுமே ஒன்று தான். இப்போ வந்து 2 4 7 8 12 செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷம். இப்போ மேச லக்னத்தில் நீங்கள் பிறந்தவங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, இப்போ ரெண்டாம் இடம் அப்படின்றது ரிஷப ராசியில், சரிங்களா? அடுத்தது நாலாம் இடம் கடக ராசியில், ஏழாம் இடம் அப்படின்றது துலா ராசியில், எட்டாம் இடம் அப்படின்றது விருச்சக ராசியில், அடுத்தது 12ஆம் இடம் அப்படின்றது வந்து மீன ராசியில் செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷம்ன்றது கண்டிப்பாக ஆகும். அதே நீங்கள் மேச லக்னத்தில் பிறந்ததுனால செவ்வாய் தோஷத்துக்கு வந்து அதிபதி யாருன்னா மேச ராசிக்கும் விருச்சக ராசிக்கும் அதிபதி செவ்வாயே இருக்கிறதுனால மேச ராசியில் செவ்வாய் இருந்தாலோ விருச்சக ராசியில் செவ்வாய் இருந்தாலோ இது வந்து தோஷம்ன்றது ஆகாது. அதே கடக ராசியிலேயோ மகர ராசியிலேயோ தோஷம் இருந்தால் இது பரிகார செவ்வாய் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? மூணாவது தோஷம் அப்படின்றது அதாவது தார தோஷம். நம்ம லக்னம் மேச லக்னம் இல்லைங்களா? அப்போ வந்து 7 8, அப்போ 7 8ங்கும் போது ஏழாம் இடம் அப்படின்றது துலா ராசியிலேயோ எட்டாம் இடம் அதாவது விருச்சக ராசியிலேயோ பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து சனி அல்லது சுக்கிரன் இருந்தால் அதுக்கு பேர் வந்து தார தோஷம். இது வந்து நீங்கள் உங்கள் சுய ஜாதகத்தை நீங்கள் எடுத்து பாருங்கள். இப்போ நம்ம என்ன சொன்ன மாதிரி நாகதோஷம் அப்படின்னா மேச ராசியிலேயோ ரிஷப ராசியிலேயோ துலா ராசியிலேயோ விருச்சிக ராசியிலேயோ ராகு கேது இருந்தால் இதுக்கு பேர் வந்து நாகதோஷம். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா அதாவது செவ்வாய் தோஷம்னு சொல்லியிருந்தேன். பொதுவாக செவ்வான்றது என்ன சொன்னேன்னா இன்றைக்கி ரிஷப ராசியிலேயோ கடக ராசியிலேயோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா துலா ராசியிலேயோ அதுக்கப்புறம் விருச்சிக ராசியிலேயோ மீன ராசியிலேயோ இங்கே செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷம்னு சொல்லியிருந்தேன். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா அதாவது தாரதோஷம்னு சொல்லியிருந்தேன். திருமணத்துக்கு தடையாகிற தோஷம்தான் தாரதோஷம். ரெண்டு கல்யாணம் பண்ணுவாங்கன்னு சொல்லுவாங்க. அது இந்த தோஷம்ன்றது என்னன்னா லக்னாதிபதிக்கு 7ஆம் இடம் 8ஆம் இடம். இப்போ மேச லக்னத்திலிருந்து 7ஆம் இடம்னா துலா ராசி, 8ஆம் இடம் அப்படின்னா விருச்சக ராசி. அதாவதுன்றது சனியோ சுக்கிரனோ இருந்தால் இதுக்கு பேர் தான் தாரதோஷம். அதே சமயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தது புத்திர தோஷம். மேசல் அதாவது லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு 5ஆம் இடம் அப்படின்னா சிம்ம ராசியில் ராகுவோ கேதுவோ இருந்தால் கடுமையான புத்திர தோஷம். அதே சனியோ குருவோ இருந்தால் தாமதமாகும். அப்போ லக்னத்தில் 5ஆம் இடம் சிம்ம ராசியில் ராகுவோ கேதுவோ அதாவதுன்றது வந்து குருவோ சனியோ இருந்தால் இதுக்கு பேர் தான் புத்திர தோஷம். அதாவது குழந்தை பாக்கியம் இல்லாமல் போகிறது, தடையாகிறது, லேட்டாக கொடுக்கறதுக்கு பேர் தான் புத்திர தோஷம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா வர்க்க தோஷம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இப்போ வர்க்க தோஷம்ன்றது பொதுவாக 5 7 9. இப்போ 5ஆம் இடத்துல பொதுவாக பார்த்தீங்கன்னா மேச லக்னமாக, இப்போ 5ஆம் இடம்னா பொதுவாக உங்களுக்கு சிம்ம ராசி. அதே மாதிரி அந்த சிம்ம ராசியில் சூரியனோ சனியோ சேர்ந்திருந்தால் வர்க்க தோஷம். 5ஆம் இடத்துலனா சிம்ம ராசியிலேயோ துலாம் ராசியிலேயோ அடுத்தது தனுசு ராசியிலேயோ, சரிங்களா, சூரியன் சனி சேர்ந்திருந்தால் இதுக்கு பேர் வந்து தார தோஷம், அதாவது சாரி வர்க்க தோஷம், சரிங்களா. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி உங்களோட ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மேச ராசி அப்படின்றது நம்ம என்ன சொல்லுவோம்னா சர லக்னம்னு சொல்லுவோம். மேச ராசின்றது என்ன சொல்லுவோம்னா சர லக்னம், சரிங்களா. அப்போ 2 7 2 7 கூடையவன் வந்து மாரகாதிபதினு சொல்லுவாங்க. அப்போ 2 கூடையவன் வந்து ரிஷப ராசி. இப்போ 7 கூடையவன் வந்து பார்க்கும்போது சுக்கிரன் மாரகாதிபதி. இப்போ பொதுவாக இந்த உடைய அதாவது மேச லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைக்கி வந்து ரிஷப ராசிக்கு அதாவதுன்றது சுக்கிரனும் மாரகாதிபதி, சுக்கிரன் திசையோ சுக்கிரனுடைய புத்தியோ சுக்கிரனுடைய அந்தரமோ நடந்தது அப்படின்னா இது வந்து மாரக திசை. அந்த திசையில் கண்டிப்பாக நமக்கு கெடுபலன் கண்டிப்பாக கொடுத்துருவார் மேச லக்னத்துக்காரங்களுக்கு. உங்களுக்கு ஆகாத திசை என்ன? அதாவது சுக்கிரன் திசை. சுக்கிரன் திசை, சுக்கிரன் புத்தி, சுக்கிரனுடைய அந்தரம் எப்பயுமே உங்களுக்கு வந்து நல்ல பலன்களை கண்டிப்பாக சொல்கிறேன் கொடுக்க மாட்டார், சரிங்களா.
அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கின்றது வந்து இப்போ மகர ராசியில் சுக்கிரன் இருந்தால் நம்ம என்ன சொல்கிறோன்னா வர்க்க தோஷம்னு சொல்கிறோம். பத்தில் பொதுவாக பத்தில் சுக்கிரன் மகர ராசியில் சுக்கிரன் இருந்தாலும் இது வர்க்க தோஷத்தை கண்டிப்பாக குறிக்கும். அதே மாதிரி மேச ராசியில் பிறந்தாலோ அல்லது மேச லக்னத்தில் பிறந்தாலோ, நீங்கள் மேச ராசியாக இருந்தாலும் சரி அல்லது மேச லக்னமாக இருந்தாலும் சரி, அப்படி பார்த்தீங்க அப்படின்னா அதாவதுன்றது 3ஆம் இடம் மிதுன ராசி, அடுத்தது 6ஆம் இடம் கன்னி ராசி, 8ஆம் இடம் விருச்சக ராசி, அடுத்தது 12ஆம் இடம் மீன ராசியில் அதாவது குரு இருந்தால் இதுக்கு பேர் வந்து சகட யோகம்னு சொல்லுவாங்க. சகட யோகம்னா என்னென்னா இப்போ இந்த அடிக்கடி பாருங்கள் நலி நலக்கம், அதாவது வயிற்றால் போகிறது, உடம்பு சரியில்லாமல் போகிறது, ஸ்கின் அலர்ஜி, சகடம் இருக்குன்னு சொல்லுவாங்க. அதுக்கு பேர் வந்து நான் என்ன சொன்னேன்னா அதாவது மிதுன ராசி, கன்னி ராசியில், விருச்சக ராசியில், மீன ராசியில் குரு இருந்தால் கண்டிப்பாக இதுக்கு பேர் வந்து சகட தோஷம்னு சொல்லுவாங்க. இது பார்த்துக்கோங்க. இது போக பார்த்தீங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா சனியும் சந்திரனும் ஒரு வீட்டில், அது 12 கட்டத்தில் எங்கே இருந்தாலும் சரி, சனியும் சந்திரனும் ஒரே வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு பேருக்கு பேர் வந்து பார்த்தீங்கன்னா புணர்ப்பு தோஷம்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த ஒவ்வொரு தோஷம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வளர்ச்சியில் ஏதாவது ஒரு வகையில் நமக்கு அது கெடுத்துக்கிட்டே இருக்கும். சரிங்களா? இது வந்து நம்ம ஒரு டைம் நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு கண்டிப்பாக குழப்பமாக இருக்கும். இதே நீங்கள் ஒரு டைமுக்கு 2 டைம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்றது கண்டிப்பாக உங்களுக்கே புரியும். இது இந்த ஒரு பேசிக்காக இந்த விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நிச்சயமாக நம்ம வந்து இந்த தோஷங்கள் இருக்குது அப்படின்றது நம்ம ஜாதகத்தை பார்த்து நாமளே தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? இந்த தோஷங்கள் இருக்குது, இப்படி இருக்கும்போது இதுக்கு என்ன வழிமுறை பண்ணணும், எந்த ஆலயத்துக்கு போகணும், இதனுடைய விளைவுகள் என்ன அப்படின்றது நீங்கள் வந்து ஒரு ஜோதிடரை ஆலோசனை பண்ணி உங்கள் சுய ஜாதகத்தை கொடுத்து கேட்டுக்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதுங்க. சரிங்களா? நான் சொன்ன உங்களுக்கு வந்து பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிட்டு ஆல் ஆப்ஷன் பட்டன் கொடுத்துட்டு கமாண்டில் நீங்கள் என்ன சொல்ல வரன்றதை சொல்லுங்கள், நான் கேட்டுக்கிறேன். சரிங்களா? உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசிலிருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.